உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணிக்கும் இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அன்று ஒரு பெண் குழந்தை பிறந்தது. காய்ச்சல் ஜன்னியாக மாறி குழந்தையின் உயிரை வாங்கியது. மூத்த குழந்தையை இழந்துவிட்ட சோகத்தில் இருந்த பெற்றோர்களுக்கு இந்திராணியின் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆறுதலாக இருந்தது. குழந்தை பெறும் காலம் நெருங்கியது. தன் தாய் வீடு இருக்கும் கல்லுப்பட்டிக்கு சென்றார் இந்திராணி. இந்த குழந்தை நன்றாக பிறக்க வேண்டும் என்று இந்திராணியின் அம்மா பார்த்து பார்த்து கவனித்துக் கொண்டார். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அன்று இந்திராணி அம்மையாருக்கு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஆதி முத்துராமலிங்க தேவரின் நினைவாக முத்துராமலிங்கம் என்று பெயர் வைத்தார்கள். தங்கள் வம்சம் தழைக்கவும் பெயர் சொல்லவும் ஆண் குழந்தை பிறக்க சந்தோஷத்தில் உக்கிரபாண்டிய தேவரும் இந்திராணி அம்மையாரும் இருந்தனர்.